வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதுராமநாதன் கோவிலவாடி வருகின்ற முப்பதாம் தேதி எங்களுடைய சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு தினம் இந்த தினத்தை நாங்கள் வடக்கிலும் கிழக்கிலும் எட்டு மாவட்டமாக சேர்ந்து இந்த போராட்டத்தை செய்ய இருக்கின்றோம் இந்த போராட்டத்துக்கு எங்களை எங்களுக்கு இந்த தமிழ் உறவுகள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டு எங்களுடைய இந்த பதினைந்து வருடமாகவும் நாங்கள் இந்த போராட்டத்தில் செய்து கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு எங்களுக்கான ஒரு உறவுகளுக்கு எங்களுக்கு எந்த நீதமான நீதியும் கிடைக்கவில்லை சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு தினத்தை நாங்கள் ஒவ்வொரு முறையும் எங்களுடைய துக்க தினமாகவே நாங்கள் அனுஷ்டித்து கொண்டு வருகின்றோம் இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய ஆதரவுகள் உங்களுடைய தமிழ் மக்களான ஆதரவுகள் எங்களுக்கு தேவை உங்கள் அரசிய அரச நிறுவனங்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் முச்சக்கர வண்டி அமைப்புகள் பஸ் சங்கம் விளையாட்டுக்கழகங்கள் அனைவரும் உங்களுக்கு இந்த போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் தொடர்ச்சியாக நாங்கள் இன்று பதினைந்து வருடமாக போராடி உங்களுக்கான எங்களுக்கான நீதியை கேட்டு நாங்கள் ஏழு வருடம் முடிந்து எட்டாவது வருடத்திலும் இன்று எங்களுடைய தனித்துவமான போராட்டத்தை நடத்தி எங்களுக்கு இவ்வளவு காலமும் எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கவில்லை எங்களுடைய உறவுகளை தேடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளின் தந்தை தாய் இறந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு ஒரு நீதியும் வேண்டும் எங்களுக்கான நீதி அவர்களுக்கு நாங்கள் இந்த நீதியை அவர்களுக்கும் பெற்றுக் உறவுகளை தேடி அவர்கள் அலைந்து தான் என்று இறந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கான நீதி வேணும் எங்களுக்கு எங்களுக்கு எங்கள் சர்வதேச நீதி வேணும் சர்வதேச நீ சர்வதேசம்தான் எங்களுக்கான உறவுகளை தேடுகின்ற நீதியை பெற்றுத்தர வேண்டும்